Welcome to my channel. முள்ளங்கி சாம்பார் பண்ணுறதுக்கு ரெண்டு பெரிய சைஸ் முள்ளங்கியை நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து வச்சுருக்கேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு சின்ன வெங்காயம் இல்லை சாம்பார் வெங்காயம். கண்டிப்பாக இந்த வெங்காயம் யூஸ் பண்ணோன்னா சாம்பார் டேஸ்ட் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஒரு மீடியம் சைஸ் தக்காளி, கொஞ்சம் கருவேப்பிலை, கொத்தமல்லி. துவரம் பருப்பு இந்த உலக்கில் அரை உலக்குக்கு கொஞ்சம் அதிகமாக சேர்த்துருக்கேன். துவரம் பருப்பு நல்லா வாஷ் பண்ணி எடுத்து வச்சுக்க போகிறேன். கழுவி வச்சுருக்கிற பருப்போட 1.5 கிளாஸ் தண்ணி சேர்த்துக்கிறேன். மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன், வெந்தயம் 1/4 ஸ்பூன், முழு சீரகம் 1/2 ஸ்பூன், கருவேப்பிலை, பெருங்காயத்தூள் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். தக்காளியும் சேர்த்துக்கிறேன். பருப்பு வேக வைக்கும் போதும் தக்காளி சேர்த்து வேக வச்சு எடுத்தோன்னா ரொம்ப சாஃப்டாக வரும். அப்படி இல்லைன்னா ஒரு பாதி தக்காளி பருப்போடு வேக வச்சுட்டு மிச்ச பாதியை வந்து காய்கறி வதக்கும் போது சேர்த்து வதக்குனா அதுவும் டேஸ்ட் நல்லாயிருக்கும். மூடி போட்டு 8 விசில் வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்க போகிறேன். பருப்பு ரெடி ஆகிட்டு இருக்கிற அந்த மீன் டைமில் முள்ளங்கியெல்லாம் தோல் சீவிட்டு சின்ன சின்ன ரவுண்ட் ஸ்லைசஸ் நான் கட் பண்ணி எடுத்துக்க போகிறேன். ஸோ நமக்கு எந்த ஷேப் வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். இதே சாம்பார் ரெசிபி நம்ம ப்ரெஷர் பேன்லேயும் செய்யலாம். அப்படி செய்யும் போது முள்ளங்கி பீசஸ் கொஞ்சம் பெருசாக இருந்தாலுமே சீக்கிரமாக வெந்துடும். இன்றைக்கி நான் ஓப்பன் கடாயில் செய்கிறதுனால அதுக்கேற்ற மாதிரி தின் ஸ்லைசஸாக நான் கட் பண்ணிக்கிறேன். ஸோ இதோட இன்னும் கொஞ்சம் கனமாக நம்ம கட் பண்ணால் கூட நல்லா வதக்கிட்டு அதுக்கப்புறமா சாம்பார் தாளிச்சு விடணும். காயெல்லாம் கட் பண்ணி ரெடி பண்ணிவிட்டேன். சின்ன வெங்காயம் ஒரு கைப்பிடி அளவுக்கு எடுத்திருக்கேன். இது சாம்பாரில் சேர்த்து சாப்பிட்றப்போ டேஸ்ட் நல்லாயிருக்கும். பெரிய வெங்காயம் கூட சின்ன ஸ்லைசஸாக கட் பண்ணி அதையும் சேர்த்துக்கலாம். சாம்பாருக்கு புளி கரைக்கிறதுக்கு ஒரு 1/2 கிளாஸ் தண்ணியில் கொஞ்சமாக புளி சேர்த்து ஊற வச்சுக்க போகிறேன். 8 விசில் வச்சுட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டேன். ஸோ ஸ்டீம் அடங்குற அந்த மீன் டைமில் நம்ம முள்ளங்கியெல்லாம் தாளிச்சு விட்டுக்கலாம். தாளிக்கிறதுக்கு கொஞ்சமாக கடுகு, உளுந்தம்பருப்பு, 1/2 ஸ்பூன் முழு சீரகம், 1/4 ஸ்பூன் வெந்தயம், கொஞ்சமாக கருவேப்பிலை, சின்ன வெங்காயத்தையும் சேர்த்துக்கிறேன்.
வெங்காயம் சேர்த்து லைட்டாக வதங்கினதுக்கப்புறமா முள்ளங்கி பீசஸையும் சேர்த்துக்கலாம். முள்ளங்கி சேர்த்து அது கலர் லைட் ப்ரௌன் ஆகிற வரைக்கும் வதக்குனா போதும். முள்ளங்கி வதங்கிருச்சு. இப்போ 2 கிளாஸ் தண்ணி நான் சேர்த்துக்கிறேன். மிளகாத்தூள் நம்ம காரத்துக்கு ஏற்ற மாதிரி நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இதே மெத்தடை நம்ம ப்ரெஷர் பேனில் பண்ணுறப்போ முள்ளங்கி நல்லா வதக்கிட்டு அதை அப்படியே பருப்போடு சேர்த்து 2 கிளாஸ் தண்ணி மற்ற இன்க்ரீடியன்ஸ்லாம் சேர்த்துட்டு ஒரு 2 விசில் வரைக்கும் வேக வச்சு ஸ்டவ் ஆஃப் பண்ணிட்டோம்னா சாம்பார் குயிக்காக செஞ்சு முடிச்சிட முடியும். 1.5 கப் தண்ணி மறுபடியும் நான் சேர்த்துக்கிறேன். தண்ணி கொஞ்சம் பத்தாத மாதிரி இருந்தது. ஸோ முள்ளங்கி நல்லா வேகணும். ஒரு முக்கால் பாகம் நல்லா வெந்ததுக்கப்புறமா பருப்பெல்லாம் சேர்த்துக்கலாம். பருப்பு ஸ்டீம் அடங்கிருச்சு. கரண்டியை வச்சு நல்லா மசிச்சு விட்டோன்னா முழுசாக இருக்க பருப்பு எல்லாமே மசிஞ்சு வரும். முள்ளங்கி நல்லா கொதிச்சதுக்கப்புறமா அதோட கலர் வந்து டிரான்ஸ்பரண்ட்டாக சேஞ்ச் ஆகும். அந்த டைமில் பருப்பையும் சேர்த்துக்கலாம். வேக வச்ச பருப்பை நான் சேர்த்துக்கிறேன். கல்லுப்பு சேர்த்துக்கிறேன். நான் முதல்ல உப்பு சேர்க்கலை, பருப்பு சேர்த்ததுக்கப்புறமா தான் உப்பு சேர்க்குறேன். முள்ளங்கி வேகிறப்போ நம்ம உப்பு சேர்த்தோன்னா நிறையா உப்பு அந்த முள்ளங்கியை வந்து அப்சார்ப் பண்ணிக்கும். அதை அவாய்ட் பண்ணுறதுக்கு தான். பருப்பு உப்பெல்லாம் சேர்த்து ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா புளி தண்ணி கரைச்சி வச்சுருக்கோம் இல்லையா, அதையும் நான் சேர்த்துக்கிறேன்.
எல்லாம் சேர்த்துட்டு சைடு நல்லா நுர கட்டி வரணும். முள்ளங்கி நல்லா வெந்திருக்கணும். அது வரைக்கும் வேக வச்சு எடுத்துக்கலாம். முள்ளங்கி ஏற்கனவே முக்கால் பாகம் வெந்துருச்சு. இப்போ பருப்பு புளியெல்லாம் சேர்த்துட்டு நல்லா சாஃப்டாக வரைக்கும் குக் பண்ணிவிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பொதுவாக முள்ளங்கி, முருங்கைக்காய், நூக்கல் இந்த காயெல்லாம் வேகிறதுக்கு கொஞ்சம் டைம் ஆகும். இதுவே சவ் சவ், சுரக்காய், பூசணிக்காய் எல்லாமே குயிக்காக குக் ஆகிடும். அதே மாதிரி தான் வெண்டைக்காய் சாம்பாரோ புளிக்குழம்போ செய்யும் போது வெண்டைக்காய் நல்லா வதக்குனதுக்கப்புறம் நம்ம சாம்பார் புளிக்குழம்பு கூட்டி செஞ்சோன்னா அதோட விழுவிழுப்பு தன்மை சுத்தமாக இருக்காது. சாம்பார் நல்லா கொதிச்சு வருது. மூடி போட்டு குக் பண்ணிக்கலாம். மூடி போட்டு சமைக்கிறதுமே கொஞ்சம் கேப் விட்டு மூடணுன்னா சாம்பார் பொங்கி வெளியே பாத்திரத்தில் வழியாது. சாம்பார் ரெடி ஆகிடுச்சு. ஸ்டவ் ஆஃப் பண்ணுறதுக்கு முன்னாடி கொஞ்சமாக பெருங்காயத்தூளும் கொத்தமல்லி இலையும் சேர்த்துக்கிறேன். சாம்பார் தாளிக்கிறதுமே இந்த ஸ்டேஜில் தாளித்து கொட்டினோன்னா அது ஒரு டிஃப்ரெண்ட் ஃப்ளேவராக இருக்கும். தாளிக்கிறதுமே எண்ணெயோட கொஞ்சமாக நெய் சேர்த்தும் தாளிக்கலாம். அப்படி இல்லைன்னா நல்லா சாம்பார் கொதிக்கிற டைமில் ஒரு ஸ்பூன் நெய் சேர்த்துட்டோன்னா அதோட ஸ்மெல் நல்லாயிருக்கும். சின்ன பசங்களுக்கும் நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. Thank you. Happy food.